மகர ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டமும் எவ்வளவோ துன்பத்தையும் நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. எத்தனையோ முறை தோண்டிருப்பீங்க, எத்தனையோ முறை ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. நமக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, நான் என்ன பண்ணேன், நல்லது தானே நினச்சேன்ட்டு. இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு பக்குவம் இல்லாமல் நிறைய இடத்துல அனுபவிச்சிட்டீங்க. இனிமேல் பக்குவம்னா என்னன்னு உங்களுக்கு இந்த பாடங்கள்லாம் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. இனிமேல் எந்த இடத்துலையும் தூக்கக்கூடாதுன்ற வைராகியத்தோடு செயல்படக்கூடியவர்கள். இப்போ முன்னேற்றத்திற்கான பாதையை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க. அது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் அவரோட அருள் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் சில காலங்கள் நீங்கள் அவராலையும் கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. வேறு வழி இல்லை. செய்த தவறுக்கு நாம் என்னைக்கா இருந்தாலும் பிராயச்சித்தம் பண்ணணும் இல்லையா? அதுதான். ஏதோ ஒரு இடத்தில் நம்பிக்கை துரோகிகள்கிட்ட போய் மாட்டிட்டீங்க. நிறைய இடத்துல தேவையில்லாதவர்களுடன் பழக்கம், நிறைய வீண் விரயங்கள், செலவுகள், ஆடம்பர செலவு, இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு புரிதலை ஏற்படுத்துவதற்கான வழிகளை தான் கொடுத்துட்டு போகுது. நிறைய வழிகளை சுமந்தாச்சு. இப்போ சனி பகவான் உங்களுக்கு பக்குவமாக தாங்க இருக்காரு. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் சரியான காலம்தான். இதை பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. சகாயமான எல்லாமே கிடைச்சிருங்க. எதுவாக இருந்தாலும் எளிமையாக கிடைக்கும். இப்போ தேடுங்க. இப்போ தேடுதல் இருந்தால் வெற்றி அடைஞ்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் முன்னேற்றம், தேக ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்குது. பொன்பொருள் சேர்க்கை முதல் அவர் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது சிறப்பான பலன் தாங்க. கடவுளோட அனுகிரகம் இருந்தால் இது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குதுங்க. அவரோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் எல்லா மாறுதலையும் இப்போ நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்க. செய்யும் தொழிலில் அங்கீகாரம், கௌரவம். கௌரவமா எனக்கு எதுவுமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டங்க அப்படின்றீங்களா? அதெல்லாம் கிடைக்கும், வெயிட் பண்ணுங்க. பிரச்சனையை மட்டுமே கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்க்கக்கூடாது, எதிர்காலத்தையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்க்கணும். எல்லாம் கிடைக்கும். உறுதியான அமைப்போடு இருங்க. ஒழுக்கத்துக்கு நிகரான நீங்கள் எப்படிங்க கஷ்டப்படுவீங்கன்னு உறுதியாக நம்பிட்டு இருக்கீங்க. ஏதோ கொஞ்சம் காலம் கஷ்டம், அவ்வளோதான். அதை தான் நீங்கள் நம்பணும். நியாயமானவர்கள், ஒழுக்கமானவர்கள், சுய சிந்தனை உடையவர்கள்லாம் நீங்களாம் கஷ்டப்படவே மாட்டீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாரு. அரசாங்க பணிக்கு போகிறவங்களா இருந்தால் அரசாங்க பணிக்கு போகலாம். ஏற்கனவே நான் அரசாங்க பணியில் தான் இருக்கிறேன்றீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே போல் செய்யும் செயல்லாம் உங்களை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இருந்தால் தான் அந்த வேலையை செய்ய முடியுன்ற அளவுக்கு உங்ககிட்ட அந்த அளவுக்கு தொழில் நேர்த்தி இருக்கும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல மாற்றம். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க.
அதே போல் பொறுமை நிதானத்துக்கு சொந்தக்காரர்களாகவே வச்சுருப்பார் உங்களை. அமைதியாக பக்குவமாக அந்த ஒரு தேஜஸை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்களை பார்க்கும்போதே படிக்கிற பிள்ளைங்க, படிக்கிற ஆளுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பார்க்கும்பொழுதே பேசக்கூட வேணாம், அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒரு பவர் இருக்கும். அதே போல் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், பண வரவு ஏற்படும், புதிய முயற்சி செய்யலாம், புதுசாக எது செய்தாலும் வெற்றி கிடைக்கும். முதல்ல எவ்வளோ முதல் போடணும், கடன் வாங்கி எதுவும் இல்லாமல் கையில் இருக்கக்கூடியதை போட்டு சிறிது சிறிதாக வந்தாலே நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க குரு பகவான். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், யோகா பலன் கிடைக்குது. சரியான அமைப்பு தான். சந்தோஷமான காலத்துக்கு இது ஒரு வழிவகை தாங்க. புதன் பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்கார். கொஞ்சம் எதையோ போட்டு குழப்பிக்குவீங்க, தைரியம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. புதன் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் திருப்பி யோசித்து தான் செயல்படணும். நிதானமாக இருந்து பாருங்கள். காலம் கனிவாகதாக மாற்றி கொடுத்துடும். இறைவனை மட்டும் நம்புங்க, இறை உங்களுக்கு துணையாக இருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு அதே போல் சுமாரான பலன் தாங்க கொடுக்குது. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கல. செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குது, பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. ரத்தம்லாம் எங்கேயாவது அடிப்படுது, சின்னதாக அடிப்படுது, ரத்தம் தானே லைட்டாக தானே போகுதுன்னா பார்க்காதீங்க, கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கோங்க. அதே போல் தேக ஆரோக்கியத்தையும் பார்க்கணும். அதே போல் உறவினர்கள், அந்த ரத்த பந்த உறவினர்கள்லாம் கொஞ்சம் உங்களை எப்பயுமே படாத பாடுபடுத்துவாங்க. இப்போ அதிகமாக படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லைன்னா கரெக்டாக பேச முடிஞ்சால் பேசுங்க, தப்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் அமைதியாக போனாலும் ஒரு சில இடத்துல நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும். அதனால் பேசியே எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிதானத்தோடு செயல்பட்டால் போதும். ஏற்கனவே கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு தாங்க இருக்கிறேன், என்னங்க பண்ணுறது? நீங்களா அந்த இடத்துக்கு போனவங்க அங்கேயே பேச வார்த்தையை நடத்துங்க. வீட்லேயோ இல்லை வெளியே எங்கேயும் வச்சுக்காதீங்க. பேசும்பொழுது நிதானத்தோடு பேசுங்க. என்ன பேசணும்னு கவனமாக பேசுங்க. ஏன்னா அவங்க வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தான் அவங்கெல்லாம் பெரிய சண்டை போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க, பக்குவமாக இருங்க, வேறு வழி கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எப்படியோ ஒரு விதத்தில் திடீர்னு பணம் வரும். சுக்கிர பலம் சரியாக இருந்தால் போதும், எல்லா பக்கத்துலேருந்தும் பணம் கொட்டுன்னுவாங்க. அதை போல் உங்களுக்கு இப்போ நல்ல பலத்தில் தான் இருக்கார். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரம் எங்கேயா கொடுத்துட்டு வாங்காமல் இருக்கிறவங்க கூட இப்போ வந்துடும். அதே போல் சம்பளமே 10 மாதமாக கொடுக்கலங்க, 5 மாதமாக கொடுக்கலங்க, வேலை மட்டும் செஞ்சிட்ருக்கன்றவங்களுக்கு சம்பள பாக்கியெல்லாம் கிடைச்சிரும்.
ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பலனை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் மாற்றத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்காருங்க. உங்களை ஏதோ ஒரு விதத்தில் மாற்றி நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போகணுன்னு பார்க்குறாரு. பட்டதெல்லாம் போதும், நீ கஷ்டப்பட்டால் என்ன கஷ்டப்படுத்துவ மனசளவில் அப்படிங்கிற மாதிரி சந்திரன் என்ன பண்ணுறாரு, உங்களை நல்ல இடத்துல உட்கார வைக்கணும்னு முயற்சி பண்ணி நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் தூக்கம் வந்து வராமல் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். தூக்கத்தை கெடுக்கிறதுக்கு சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாரு. இருந்தாலும் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இரவில் வந்து உணவெல்லாம் சரியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, உடனடியாக சரி பண்ணிடுங்க. அதே போல் உண்ணும் உணவெல்லாம் காரம் இல்லாமல் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரியான ஒரு எரிச்சல் இல்லாத தன்மையை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கும் பொழுது நாம் வந்து இந்த சந்திரன் சரியில்லாத பொழுது மன சங்கடங்களை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. உங்களை நல்ல வழிக்கு எடுத்துகிட்டு போகிறாரு, இருந்தாலும் பழைய நினைவுகளை அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் நினச்சாலும் அது நமக்கு பாரமாகவே இருந்துகிட்ருக்கும். பழைய நினைப்பு இருக்கணும். அப்போ தான் மற்றவங்க செஞ்சது ஓரளவுக்கு நமக்கு ஞாபகம் இருந்தால்தான் கிட்ட வரும்பொழுது நாம் எச்சரிக்கையாக இருக்க முடியும். எவ்வளவோ பாடத்தை நமக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, வழிகளை கொடுத்துட்டாங்க. இந்த வழிகளுக்கெல்லாம் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒதுங்கி நீங்கள் எடையை நிற்க வேண்டியது காரணமாக இருக்குது. ஒதுங்கி தான் நிற்கணும், வேறு வழி இல்லை. அப்படியே இருந்தாலும் உறவுகளுடன் ரொம்ப அட்டாச் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா காலத்துக்கும் உங்களை அவங்களுக்கு தெரியும் நீங்கள் ஏமாளின்ட்டு. எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்குறவங்க பேர் ஏமாளின்னு தானே சொல்கிறாங்க. அதை தான் இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்காங்க அவங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுக்கறது அவங்களுக்கு சாதகமாக ஆகிடுது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது கொஞ்சம் நிதானம் தேவை உங்களுக்கு. நல்ல இடத்துக்கு தான் கூட்டு போவார். வெற்றிக்கான பாதையை தேடி கொடுத்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு அவர் பாதகத்தை ஏற்படுத்துகிறார், பார்த்துக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாரு முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு தேக ஆரோக்கியம், ஆயுள் பலம், தன்னம்பிக்கை, மனோதைரியம், பொருளாதாரம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சனி பகவானால். உங்களுக்கு பெரும்பாலான பகுதி நல்ல ஒரு சூழ்நிலையை அமையுதுங்க. எதிரிகளை தும்சம் பண்ணுறதுக்கான காலமும் வந்துடுச்சு ஓரளவுக்கு. இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எதிரிகளை அடக்கிடுவார். பார்த்துக்கோங்க, இந்த காலகட்டத்தை சரியான அமைப்பில் பார்த்துக்கோங்க. ராகு கேது சரியில்லாமல் இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் சரியில்லாத இருக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா கேது பகவானால் பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளை தலை தூக்க வச்சுறது தான் அவர் வேலையே. நம்ம பாட்டு பேசாமல் தான் இருப்போம். ஆனால் எப்படி எப்படியோ சுற்றி சுற்றி கடைசியில் நம்மக்கிட்ட தான் பிரச்சனைக்கே வருவாங்க. அப்போ நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏதாவது சண்டை அந்த மாதிரி இருக்கும் பொழுது பேச்சுவார்த்தையோடு நிறுத்திக்கிறது நல்லது. அடுத்த கட்ட நகர்வுக்கு இனிமேல் அழைக்கவே கூடாது நீங்கள். ஏன்னா ஏற்கனவே நிறைய பாதிப்புகளை சந்திச்சாச்சு.
சும்மா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைனா அந்த வாழ்க்கையில் நமக்கு திருப்தி இருக்காது. பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக இருக்குது. தொழிலில் உங்களுக்கு நாட்டம் ஃபுல்லாக தொழிலில் தான் இருக்கணும். எந்த விதத்துலேயும் கவனச்சிதறல் ஏற்படக்கூடாது. எந்த வேலை செய்கிறீங்களோ அதில் தான் முழுசாக ஈடுபாடுங்க, ஈடுபாடோடு இருக்கணும். எந்த விதத்துலேயும் எந்த ஒரு பேச்சு பேசுறது, தேவையில்லாமல் அலட்சியப்படுத்துறது, குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறது, அதெல்லாம் இல்லாமல் உங்களை யாருன்னு பக்குவப்படுத்திக்கிட்டு கொண்டு போயிட்டே இருங்க. எந்த கிரகங்களும் உங்களை ஒன்றுமே பண்ணாதுங்க. நல்லபடியாக மாறுதலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதார தடையை தான் ஏற்படுத்துகிறார். விரயத்தை கொடுக்கல, தடை ஏற்படுத்துகிறார். தடை ஏற்படும் பொழுது உங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒரு கவலை வந்துடும். எல்லாமே சரியாயிடும் நம்புங்க. பேச்சுவார்த்தையிலே முடிங்க முடிந்த வரைக்கும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கொடுத்துருவேன்னு சொல்லுங்கள். அந்த காலகட்டம் நகரும் பொழுது பணம் தன்னால் வந்துடும். எல்லாருக்கும் செட்டில் பண்ணிடலாம். கடனை மட்டும் வாங்காதீங்க. கடன் இப்போ வாங்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கடன் சுமை ஏற ஏற ஆண்டுகள் ஆகும் முடிக்கிறதுக்கு. உடனடியாக முடிக்கக்கூடிய கட்டத்தில் இல்லை, கொஞ்சம் ரொம்ப நாள் எடுக்கும். அப்போ அதுக்குள்ளே உங்களுக்கு மனசளவில் பிரச்சனைகள் அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது, வேறு வழியே கிடையாது. சிவன் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க உங்களுக்கு. அதே போல் மகாலட்சுமி வழிபாடும் இன்னும் சிறப்பு. மகாலட்சுமியோட அருள் இருந்தால் போதும், நீங்கள் நிறைய இடத்துல ஜெயிச்சுட்டு வந்துடலாம். நெய் தீபம் ஏற்றணும். மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. துளசி மாலை வாங்கி போடுங்க, மல்லிகை பூ மாலை வாங்கி போடுங்க. இதையெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கான மாறுதலை இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். கூடிய விரைவில் அதை உணர ஆரம்பிப்பீங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு உணர முடியாததுக்கு காரணம் பிரச்சனைகள் அதிகம். அதனால் உங்களுக்கு எவ்வளவு வந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். கூடிய விரைவில் உங்களுக்கே தெரியும், மாற்றம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். நீங்கள் நினைச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கான காலகட்டத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கார். அதை சரியாக செயல்படுத்துவது உங்கள் கையில் தான் இருக்குது.